நின்று கொண்டே போகும் கந்தபுராண கதை. அப்படியான ஒரு கதை. தேவர்கள் எல்லோரும் முருகனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி அழுகிறார். கந்த நம ஐந்து முகர் தந்த முருகேச நம கங்கையுமைதன் மைந்த நம பன்னிரு புயத்த நம நீபமலர் மாலை புனையும் தந்த நம ஆறு முகாதி நம சோதி நம தத்பரமதாம் எந்த நமகென்று மிளையோய் நம குமார நமகென்று தொழுதார். எல்லா தேவர்களும் சேர்ந்து இன்றைக்கு நீங்கள் இங்கே கூடியிருந்து கும்பிடுகிறீர்களே, அதே போன்று அவர்கள் அந்த நாமத்தை சொல்லி கந்த நம கந்தனே போற்றி, கந்த நம ஐந்து முகர் தந்த முருகேச நம கங்கை உமைதன் மைந்த நம பன்னிரு புயத்த நம நீப மலர் மாலை புனையும் தந்த நம ஆறு முகாதி நம சோதி நம தத்பரமதாம் எந்த நமகென்று மிளையோய் நம குமார நம என்று தொழுதாறு என்று அழுதார். அழுது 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 தொழுது தொழுது, சுவாமி இனி வணங்க மாட்டோம், இனி வணங்க மாட்டோம், வணங்கவே எங்களுக்கு முடியவில்லை, நீதான் எங்களுக்கு அடைக்கலம் என்ற நிலைக்கு வந்துவிட்டார். வணங்குவது ஒரு நிலை, அடைக்கலமாக தம்மை ஒப்புக் கொடுப்பது இன்னொரு நிலை. வணங்க எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஒப்புக் கொடுக்க தெரியாது. வாய் வணங்கும், மனம் எங்கேயோ எங்களை ஒப்புக் கொடுக்க செய்கிறது. ஒப்புக் கொடுக்க வேண்டும், அடைக்கலம். அதுதான் தேவர்கள் கடைசி நேரத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள் எம்பெருமான் முருகனிடம். என்ன சொல்லி ஒப்புக் கொடுத்தார்கள் தெரியும் தானே? தேவர்கள் தேவேயோலம் சிறந்த சிற்பரனேயோலம் மேவலற்கீடியேயோலம் வேற்படை விமலாகோலம் பாவலற்கு அழியாயோலம் பரஞ்சுடர் முதலேயோலம் மூவருமாகி நின்ற மூர்த்தியே ஓலம் ஓலம். சுவாமி நீதான் எங்களுக்கு அடைக்கலம் என்று சொன்னார். கடைசி நிலையிலேதான் இந்த அடைக்கலம் என்ற நிலைக்கு தேவர்கள் தள்ளப்பட்டார். அது மாத்திரமல்ல சுவாமி முருகா, நன்னினற்கு இனியாயோலம் ஞானநாயகனேயோலம் பண்ணவர்க்கு இறையேயோலம் பரஞ்சுடர் முதலேயோலம் எண்ணுதற்கு அரியாயோலம் யாவையும் படைத்தாயோலம் கண்ணுதற் பெருமான் நல்குங் கடவுளே ஓலமோலம். அடைக்கலம் அடைக்கலம் என்று சொன்ன பொழுதுதான் அந்த வேல் வந்து பாய்ந்தது. அது வரையும் வேல் தன் தொழிலை செய்ய முற்படவில்லை. அதன் பின்புதான் அடைக்கலம் என்று விட்டானே என் பக்தன், சரி இனி சும்மா இருக்கக்கூடாது. வேல் பாய்ந்தது, சூரன் பிளக்கப்பட்டான், சேவலும் மயிலுமானான். போற்றுதற்குரிய நிலையிலே முருகனை சரணடைந்தான். தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன்னுற்றால் தூயவராகி மேலே தொல்கதி அடைவர் என்க. இற்றவரையும் கும்பிடாதவன் இன்றைக்காவது வந்தானே, இவனுக்கு அருள் கொடுக்கத்தான் வேண்டுமென்று கருணை புரிபவன் எங்கள் முருகன். இற்றவரையும் இவன் கும்பிடவில்லை என்று ஆராய்ந்து பார்க்க மாட்டான். இன்றைக்காவது இந்த வாசலுக்கு வந்தானே அது போதும் என்று நினைப்பானாம் அந்த முருகன். அப்படிப்பட்ட பெருமானுடைய திருக்கோயில்.
கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இங்கே வந்து உரையாற்றி இருக்கிறேன். அன்றைக்கு நான் கண்ட எழுச்சியை இன்றைக்கு பன்மடங்காக நான் காணுகிறேன். அன்றைக்கும் எழுச்சி தான், இன்றைக்கு அதை பல மடங்காக நான் காணுகிறேன். கோயில்களை நாங்கள் உயிராக பேண வேண்டும். எங்களுடைய சுவாமிகள் அவர்கள் குறிப்பிட்டது போல இங்கே வலம் வரப்பட்ட அந்த பூரண கும்பந்தான் சிவஸ்வரூபம். யாகசாலைகள் எல்லாம் இருக்கின்றனவே, அக்கினி குண்டங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள், பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாய், இவைகள் எல்லாம் பாரிடை ஐந்தாய் பரந்து நீரிட நான்காய் நிகழ்ந்து தீயிட மூன்றாய் திகழ்ந்து வழியிட இரண்டாய் மகிழ்ந்து வெளியிட ஒன்றாய் கலந்து விட்டார். பஞ்சபூதங்கள் இங்கே யாகசாலையிலே நீங்கள் காணக்கூடிய முறையிலே அந்த தத்துவங்கள் மிளிர்ந்து கொண்டு இருக்கின்றன. அருமையான ஒரு தத்துவத்தை கொண்ட விழா குடமுழுக்கு விழா. திருமயிலாப்பூரில பூம்பாவை இறந்து விட்டாள். அந்த இறந்த பெண்ணை ஒப்புக் கொடுக்கின்றார் சிவநேச செட்டியார் ஞானசம்பந்தரிடம். ஞானசம்பந்தர் அந்த பெண்ணினுடைய தகனம் செய்த எலும்புகளையும் சாம்பலையும் அடைத்த குடத்தை அப்படியே கையினால் வருடுகின்றார். வருடிக்கொண்டு என்ன சொன்னார்? பெண்ணே எழுந்திரு, உன்னுடைய ஊரிலே நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்தை பார்க்காமல் நீ இறந்து விட்டாய், எழுந்திரு. அப்படியானால் கும்பாபிஷேகத்தின் மகிமையை நாங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். உன்னுடைய ஊரிலே நடைபெறுகின்ற கருஞ்சூல சூழ்ந்தான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாது போதியோ பூம்பா. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்விலே மகா கும்பாபிஷேக விழாக்களை தேடி தேடி தரிசிக்கவர். இந்த விழா அடிக்கடி நிகழுகின்ற விழாவல்ல, இடைக்கிட நிகழுகின்ற விழாவல்ல. இது 12 வருடங்களுக்கு மேலாக உரிய முறைப்படி நிகழுகின்ற விழா. ஆகவே இந்த விழாவை தரிசிப்பது, ஆலயங்களிலே இந்த விழாவை ஒழுங்குபடுத்தி ஆற்றுவது சைவ மக்களாகிய எம்முடைய பெருங்கடமையாகும். இன்றைக்கு நாங்கள் பத்திரிகையிலும் படிக்கிறோம், மற்றவர்கள் சொல்லவும் கேட்கிறோம், விக்கிரகங்களை புரட்டுகிறார்கள். ஒரு பகுதி விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்கிறார்கள், இன்னொரு பகுதி விக்கிரகங்களை புரட்டி அந்த தகட்டி எடுக்கிறார்கள் என்று எல்லாம் அறிகிறோம். எத்தனை விக்கிரகங்களை புரட்டி தகட்டி எடுத்தாலும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், திரும்ப பிரதிஷ்டை செய்வோம் என்ற உறுதி கொண்ட சைவ மக்கள் எங்கள் மக்கள். அந்த உறுதியை நாங்கள் இந்த நாட்டிலே காணுகிறோம். எங்கும் கும்பாபிஷேகம், அனலைதீவிலே கும்பாபிஷேகம், யாழ்ப்பாணம் கைலாசநாதர் சிவன் கோயிலிலே கும்பாபிஷேகம், இந்த கிளிநொச்சி மகா நகரிலே கும்பாபிஷேகம், எத்தனை எத்தனை கும்பாபிஷேகங்கள், எத்தனை தான் நாஸ்திகம் பேசினாலும் ஆஸ்திகத்திலே இருந்து நாங்கள் தவற மாட்டோம் என்ற உறுதிப்பாடு எங்களிலே பலருக்கு உண்டு.
அந்த உறுதிப்பாடு உங்களுக்கும் இருப்பதனால் தான் இத்தகைய ஒரு பெருவிழாவை காணுகின்ற ஒரு சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல முருகனுடைய கருணையினால் இந்த வாய்ப்பை பெற்ற நீங்கள் இந்த நாட்டிலே சுபிட்சமாக வாழவன், அமைதியாக வாழவன். அது மாத்திரமல்ல, அல்லலின்றி வாழவன். எங்களுக்கு சுவாமி இன்பம் வேண்டாம், துன்பத்தையாவது தொலைத்து விடு என்று கும்பிட்டுக் கொள்ளும். எங்களுக்கு இன்பம் வேண்டாம், அது பின்பு வரட்டும், ஆனால் துன்பத்தையாவது தொலைத்து விடு என்று ஆரை கேட்போம்? அந்த முருகனைத்தான் கேட்போம். அருணகிரிநாதர் என்ன சொன்னார்? முருகா, உன்னுடைய கோயிலிலே வந்து அழுகிறார், அப்படி அழ நீ பார்த்து கொண்டிருக்கிறார், உனக்கு இது அழகாகுமா? நீ ஒரு பெரிய கருணை வள்ளல் என்று பெயர் பெற்றவன், இத்தனை அடியவர்கள் வந்து அழ நீ ஏன் பார்த்து கொண்டிருக்கிறாய்? அப்படியானால் உனக்கு என்னடா பெருமை என்று அருணகிரிநாதர் கொஞ்சம் வைராக்கியமாக முருகனிடம் கேட்டு பாடுகிறார். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணைய என்று நானும் எருமையில் வாகன குகாசரவணாயனது ஈச எனமான முனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் மீதன வினாவில் உன்னை தேவர் புகழ்வார் மறையும் சொல்லாதோ. முருகா ஆறுமுகம் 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 என்று பூதி, ஆறுமுகம் என்று ஆறுதரம் சொல்லி திருநீறு பூசி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் உன்னுடைய நாமத்தை சொல்லி எருமையில் வாகன குகா சரவணா எனது ஈச எனது மானமுனது. எனக்கு மானம் என்றால் அது நீ தந்த மானம், எனக்கு அவமானம் என்றாலும் நீ தந்த அவமானம். எனவே எனக்கு ஒருவரையும் தெரியாது, உன்னைத்தான் தெரியும். நீ எங்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். அப்படி கண்ணீரை துடைக்காவிட்டால் உனக்கு என்னடா பெருமை என்று கேட்கின்றாரு. அந்த நிலையில உரைப்பாக நாங்கள் முருகனோடு பேச வேண்டும். அப்படி பேச வேண்டிய நாட்கள் இந்த நாட்கள். இந்த பேச்சுக்கு, எங்களுடைய வழிபாட்டுக்கு வாழ்த்த வாயத்தந்து, நினைக்க நெஞ்சத்தந்து, வணங்க தலையைத்தந்து, பணி செய்ய இந்த உடம்பை தந்து எம்பெருமான் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். அவற்றினால் ஆய கடமைகளை நாங்கள் மறக்கக்கூடாது. அந்த கடமைகளை மேற்கொண்டுதான் இந்த ஆலயம் இவ்வளவு சிறப்பாக நிறைவேற்றி பரிபாலன சபையாரும் இந்த ஆதரவு வழங்கிய பெருமக்களும் ஒன்றுபட்டு இன்றைக்கு குடமுழுக்க கண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த ஆலயத்திலே உங்களுடைய வழிபாடு நின்று நிலவி எல்லாம் வல்ல முருகன் எல்லா நலனையும் உங்களுக்கு தந்து உங்களை சுபீட்சமாக வாழ வைக்க வேண்டும் என்று அவனுடைய பாதார விந்தங்களை வணங்குகிறேன். முருகா என்ன ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவார், வியாதி அடைந்து நையார், ஒரு காலமும் துன்பமுறார், பரகதி உற்றிடுவார், பொருகாலன் நாடு புகார் என்று சொன்னாரே. அந்த பேறுகள் அனைத்தும் உங்களுக்கும் கிட்டும், எங்களுக்கும் கிட்டும். எல்லா நலத்தையும் எம்பெருமான் நல்குவான் என்று கூறி இந்த வாய்ப்பை தந்த பரிபாலன சபையார்கள் அன்பாக கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் எங்களுடைய சிவாச்சாரிய பெருமக்கள், பிரதான சிவாச்சாரியார்கள் அனைவரையும் வணங்கி அமைகின்றேன். வணக்கம்.